காலை வணக்கம். சூரியன் போர்வையை சுருட்டி எழுந்தாச்சு. பால்கவர் நாளிதழ் வாசலில் வந்தாச்சு. கடமைக்கு உங்களை கடிகாரம் அழைத்தாச்சு. ஆரம்பமாகட்டும் ஆனந்த காலையே வாழ்த்தினோம் வாருங்கள்.
கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று 1/6/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சனி. வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பெருமான். குரோதி வருடம் வைகாசி மாதம் 19ஆம் தேதி சனிக்கிழமை, தேய்பிறை நவமி, காலை 6:28 வரை, பின் தேய்பிறை தசமி. பூரட்டாதி நட்சத்திரம் அதிகாலை 4:03 வரை, பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். தியாகியம் 17.40 நாளிகைக்கு, சித்த யோகம் 51.24 நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று தத்தாத்திரேய ஜெயந்தி. இன்று ஸ்ரீரங்கம் நம்பெருமாள், மதுரை ஸ்ரீ கூடலழகர், திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் இத்தலங்களில் அலங்கார திருமஞ்சன சேவை. இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூச நட்சத்திரம், திதி தசமி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:52. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு 2 நாளிகை 5 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம்: பூசணிக்காயை சமைத்து தொடர்ந்து 3 மாதம் சாப்பிட்டு வர உடல் பருமனாகும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் முயற்சி, ரிஷபம் இன்பம், மிதுனம் புகழ், கடகம் செலவு, சிம்மம் சுகம், கன்னி வெற்றி, துலாம் உறுதி, விருச்சகம் ஈகை, தனுசு தனம், மகரம் பகை, கும்பம் சாந்தம், மீனம் அன்பு.